அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய சங்கை மிகுந்த ரமலான் மாதம் குறுகிய நாட்களில் வருகை தருவதை முன்னிட்டு அறிந்து கொள்ள வேண்டிய பல செய்திகளை இதுவரை எட்டு பகுதிகளாக நாம் வெளியீடு செய்திருக்கிறோம். இந்த ரமலான் மாதத்தில் அறிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான தகவல் இருக்கிறது. ஏன்னா இந்த ரமலான் மாதத்தினுடைய இரவுல வந்து தொழுகையை நிறைவேற்றுறாங்களா இல்லையா, அந்த தொழுகைக்கு வந்து சலாத்துல் லைல் அப்படின்னு பேர் சொல்லுவாங்க. இன்னும் பல பேர் வந்து தராவீஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. சுருக்கமாக சொல்ல போனால் தராவீஹி தராவீஹி என்ற அந்த வார்த்தை தான் பிரபலியமாக இருக்கிறது, அநேக மக்களால் வழக்கத்தில் சொல்லப்பட்டு வருகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் வந்து பல பெயர்களில் தொழுகை இருக்கிறது. நீங்கள் புகாரியில் கூட தொழுகைங்கிற பாடத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள், அதில் பல பேரில் வந்து அந்த தொழுகை வந்து இடம்பெற்றிருக்கும். உதாரணமாக ஃபர்லு தொழுகை, ஃபஜ்ர், லொஹர், அஸ்ர், மக்ரிப், இஷாவெல்லாம் ஃபர்லான தொழுகை தானே அப்படிங்கிற பேரில் வந்து தொழுகை இருக்கிறது. அதே மாதிரி முன் சுன்னத்து பின் சுன்னத்துன்னு நம்ம சொல்கிறோமே, அந்த மாதிரியான தொழுகைகளும் இருக்கிறது. நஃபில் தொழுகையும் இருக்கிறது. நஃபில்னா நம்ம விரும்பி தொழக்கூடிய தொழுகை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஸ்திஹாரா தொழுகைன்னு சொல்லி ஒரு தொழுகை இருக்கிறது. நம்ம தேவைகளை அடிப்படையாக வைத்து தொழப்படக்கூடிய தொழுகை, அதான் இஸ்திஹாராம்பாங்க. அதே மாதிரி ஹுசூஃப்னு ஒரு தொழுகை இருக்கிறது. ஹுசூஃப்னா இந்த கிரகணம் ஏற்படுது இல்லை, சூரிய கிரகணம் சந்திர கிரகணம், அப்போ இப்படியெல்லாம் ஏற்படக்கூடிய நேரத்தில் நிறைவேற்றப்படக்கூடிய அந்த தொழுகைக்கு பேர் வந்து ஹுசூஃப் தொழுகைன்னு சொல்லுவாங்க. இதை விட்டோம்னா போர் தொழுகை என்ற ஒன்று இருக்கிறது. குரானில் கூட அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா என்ன செய்கிறான், போர் நேரத்தில் நீங்கள் வந்து எப்படி இமாமை செய்யணும், பின்பற்றக்கூடியவர்கள் எப்படி வந்து அந்த இமாமை பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரியான அளவுகளையெல்லாம் குரான்லேயே என்ன செய்கிறான்னா அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி இந்த பஞ்சம், இந்த இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல, இயற்கை சீற்றத்தில் உள்ளது, அந்த பஞ்சமான நேரத்தில் மழையை வேண்டி நம்ம எப்படி தொழுகிறது அப்படின்னு சொல்லி மழை தொழுகை என்று இருக்கிறது. அதுபோக நாம் அனைவருமே அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஜும்மா தொழுகை, வித்ரு தொழுகை, பெருநாள் தொழுகை, ஈதைன்னு சொல்கிறாங்களா ரெண்டு பெருநாள், அப்போ அந்த பேர்லேயும் வந்து தொழுகை இருக்கிறது. ஜம்மு கசர்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே, ஜம்மு கசர்னா நம்ம அந்த பிரயாணத்தில் பிரயாண தொழுகைன்னு வேற தனியாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த பேர்லேயும் வந்து இஸ்லாத்தில் தனியாக தொழுகை இருக்கிறது. இதுபோக சலாத்துல் லைல், தஹஜத் அப்படிங்கிற வார்த்தையிலும் தொழுகை இருக்கிறது. தஹஜத் என்று சொன்னாலும் சலாத்துல் லைல் என்று சொன்னாலும் ரெண்டுமே ஒன்று தான். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் அல்லாத நேரத்திலையும் டெய்லி நிறைவேற்றக்கூடிய ஒரு தொழுகை தான் என்னது, இந்த சலாத்துல் லைலுங்கிறது. ரமலானுக்கு வந்து அதை கொஞ்சம் கூடுதலாக என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா ஆர்வமூட்டி இருக்கிறார்கள். அப்போ அதனால தான் வந்து அந்த தஹஜத் தொழுகை நம்ம சொல்கிறோம்ல, அதுதான் நம்ம வந்து இரவு தொழுகைங்கிறது, சலாத்துல் லைல்னு சொல்கிறது. அப்போ இந்த பேர்ல எல்லாம் தொழுகை என்ன இருக்கிறது இருக்கிறது. அதே மாதிரி தஸ்பீஹி தொழுகை என்ற பேரில் கூட ஒரு தொழுகை இருக்கிறது. ஆனால் என்னன்னா அந்த தஸ்பீஹி தொழுகையை நம்ம எப்படி தொழுகிறது அப்படிங்கிறதுக்கான அந்த தெளிவு இருக்கு பார்த்தீங்கன்னா, அது ஹதீஸ்ல கிடைக்காத காரணத்தினால அந்த சலாத்து தஸ்பீஹுங்கிற பேர்ல ஒரு தொழுகை இருக்கிறது, அதனுடைய முறை என்னங்கிறதுக்கு தெளிவான ஆதாரங்கள் கிடைக்கல. அப்ப இது மாதிரியான பெயர்கள் எல்லாம் தொழுகை இருக்குதே தவிர தராவீஹ் என்ற பெயரில் ஒரு தொழுகை திருமறை குரானிலோ ஹதீஸிலேயோ நேரடியாக சொல்லப்பட்டிருக்குதா என்றால் நிச்சயமா கிடையாது. பின்னை கூட சில கிதாபுல நீங்க எடுத்து பார்ப்பீங்க, அதுல வந்து பாடமா போட்டிருப்பாங்க சலாத்து தராவீஹ்னு. அந்த பாடத்தினுடைய தலைப்பாக என்ன போட்டிருப்பாங்க, சலாத்து தராவீஹ்னு போட்டிருப்பாங்க. அது வந்து அதை எழுதக்கூடிய ஆசிரியர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் போடக்கூடிய தலைப்பு தானே தவிர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகையை குறிப்பிட்டு இந்த தொழுகைக்கு வந்து தராவீஹ்னு பேரு அப்படிங்கிற மாதிரியான ஆதாரங்கள் இருக்கானா இல்லை. அந்த ஆசிரியர்கள் எழுதக்கூடிய போடக்கூடிய தலைப்பு தான் என்னது, தராவீஹ் என்பது. ஆக இந்த தராவீஹுங்கிற பேருல மார்க்கத்துல என்ன இல்லை, ஒரு பேர், அந்த பேர்ல தொழுகையே கிடையாது. தராவீஹ்னா என்னன்னு கேட்டா அதனுடைய அர்த்தம் வந்து ஓய்வு எடுக்கிறதுன்னு அர்த்தம். இப்ப நான் வந்து கொஞ்ச நேரம் ராகத்தா இருக்கிறேன், நம்மளை கொஞ்சம் தனியா விட்டுட்டு போங்க நம்ம சொல்றோம்ல, ராகத்துனா நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம், அந்த ரெஸ்ட் எடுக்கிறது இருக்குது பாத்தீங்களா, ஓய்வு எடுக்கிறது, அதுக்கு தான் நம்ம பயன்படுத்துவோம். அந்த பொருள் தான் இந்த தராவீஹுங்கிறது. இந்த வார்த்தையை கூட ஏதனால வந்து அவங்க வச்சாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு மக்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த ரமதான் தொழுகை இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நிறைவேற்றுவார்கள். அப்படி நிறைவேற்றக்கூடிய நேரத்துல நான்கு ரகாத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் இடைவெளி கொடுப்பாங்க. இன்னைக்கு நம்ம இப்ப இருபது ரக்கா தொழக்கூடிய மக்களையும் நம்ம பார்க்குறோம்ல, எட்டு ரக்கா தொழக்கூடிய மக்களையும் பார்க்குறோம். ரெண்டு ரக்கா தொழுதுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு மூணு நிமிஷம் நம்ம இடைவெளி கொடுக்க தானே செய்யறோம். இதே மாதிரி என்ன செய்வாங்கன்னா, அந்த காலத்துல அந்த இரவு தொழுகையை நிறைவேற்றுகிற பொழுது, இரவு தொழுகைன்னு நம்ம சொல்றது வந்து இருபது ரக்காத்தை இல்லை, எட்டு பிளஸ் பதினொன்னு நம்ம சொல்றோம், மூணுன்னு சொல்றோம்ல, பதினொன்னு. அந்த தொழுகையை நிறைவேற்றக்கூடிய நேரத்துல நான்கு ரக்காத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்வாங்கன்னா கொஞ்ச நேரம் இடைவெளி கொடுப்பாங்க. இதா கானு அத்தூன அர்பா ரக்காத்திம் மின் சலாத்தல் கியாமி ஃபிர் ரமலான். ரமலான் மாசத்துல இந்த நான்கு ரக்காத்து இருக்கு பாத்தீங்களா, அதை தொழுகை அந்த நான்கு ரக்காத்தை முடிச்சதற்கு பிறகு சும்மா ஏகுதூன கிஸ்தம் மினர் ராகா, ஓய்வெடுப்பதற்காக வேண்டி கொஞ்சம் நேரத்தை என்ன செய்வாங்க, விட்டு வைப்பார்கள். அதான் நான்கு ரக்காத்து தொழுகை முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நாலு ரக்காத்து இருக்குல்ல, அந்த ரெண்டுக்கு இடையில என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்குவாங்களாம். அந்த ரெஸ்ட்ல கூட அவங்க சும்மா உட்காந்துட்டு இருக்கிறது இல்லை. வயத்தூஃபூன பில் காபத்தில் முஷர்ரஃபா, காபாவை என்ன செய்வாங்கன்னா வந்து வலம் வருவார்கள். இந்த காபத்துல்லா வலம் வருவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த இடைவெளி நேரத்தில் என்ன செய்வாங்கன்னா காபாவை அவங்க தவாஃப் செய்வார்கள். சும்மையோ அத்தூன அர்பா ரக்காத்தின் உஹரா சும்மா யத்தூஃபூன மர்ரத்தன் உஹரா பில் பைத்தில் முஷர்ரஃபா. இதே மாதிரி நான்கு ரக்காத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்வாங்க, முதல் நாலு ரக்காத்து முடிஞ்சதுக்கு பின்னாடி தவாஃப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு என்ன செய்வாங்க, மறுபடியும் நாலு ரக்காத் தொழுதுட்டு மறுபடியும் வந்து தவாஃப் செய்வாங்க. வலிதாலிக்க சும்மீத்த சலாத்தல் கியாமி ஃபிர் ரமலானு ஃபீ பி சலாத்தி தராவி. இதன் காரணத்தினாலதான் இரவு நேர தொழுகை இருக்குது சலாத்துல் லைல், அந்த சலாத்துல் லைல் என்ற தொழுகைக்கு வந்து தராவீஹ் என்ற பெயர் வந்ததே தவிர மற்றபடி நேரடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகைக்கு பேர் தராவீஹ் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி வரலாற்று குறிப்பில் கூட என்ன இல்லை, எந்த இடத்துலையும் சொல்லப்படலை. இது வந்து இப்னு ஹஜர் அஸ்கலானி போன்றவர்கள் இருக்கிறாங்கல்ல, புகாரியினுடைய சரகளை கூட என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா இந்த தராவீஹ் என்ற வார்த்தை இதனால தான் வந்தது, ஓய்வெடுக்கிறது அப்படிங்கிற அந்த அர்த்தம் உள்ள அந்த வார்த்தை இருக்கிறத அதனுடைய பின்னணி இதுதான் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்க, குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனால இந்த ரமதான் மாதத்தினுடைய அந்த தொழுகை இருக்குதுல்ல, அதனுடைய உண்மையான பேர் என்னன்னு கேட்டா சலாத்துல் லைல், இரவு தொழுகை அப்படிங்கிறதா அதனுடைய உண்மையான பேர். அப்படின்னா இப்ப வந்து இருபது ரகா தொழுகு தானே செய்யறாங்க. அந்த இருபது ரகாத்து வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொன்மொழிகள்ல அந்த மாதிரி இடம் பெற்றிருக்குதான்னா எந்த ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தியிலையும் என்ன வரல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபது ரகா தொழுதார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வரல. ரசூல்லாவே வந்து பதினொன்னுக்கு மேல ரமதானிலும் தொழுததில்லை, ரமலான் அல்லாத மாசத்துலையும் தொழுததில்லை அப்படிங்கிறத நாம வந்து ஏற்கனவே என்ன செஞ்சிருக்கிறோம், அந்த எட்டாவது பாகத்துல வந்து தெளிவான அந்த ஹதீஸை சொல்லியிருக்கிறோம். ஆனால் இந்த இரவு ரக்காத்தை அங்கீகரிக்கக்கூடியவர்கள், ஆதரிக்கக்கூடியவர்கள் அவர்கள் எழுதி வைத்த நூல்லையாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு ரக்காத் தொழுதாங்க அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது ஒரு பலவீனமான செய்தியாவது குறிப்பிடுறாங்களா என்றால் அப்படியும் என்ன செய்யலாம்னா அவங்க குறிப்பில்லை. விளங்குதுங்களா? இதை நீங்க பார்ப்பதாக இருந்தால் நிஜாமுத்தீன் மன்பை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆலிம் எழுதிய தராவீஹ் இரவு ரக்காத்துகளாங்கிற ஒரு புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்துல கூட அறுபத்தி ஒன்பது எழுபதாவது பக்கத்துல பார்த்தீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யல, இந்த தராவிங்கிற பேர்ல ஒரு தொழுகையை கற்றுக் கொடுக்கல, தராவிங்கிற பேர்ல ஒரு தொழுகையே கிடையாதுங்கிறத சுன்னத்து ஜமாத்தினுடைய இமாம் எழுதிய புத்தகம் தான் இந்த புத்தகம். அப்ப அந்த புத்தகத்தை நீங்க முழுமையா படிச்சாவே உங்களுக்கே தெரியும், தராவிங்கிற பேர்ல ஒரு தொழுகை இல்லை, தராவீஹ் என்ற பேர்ல இரவு ரக்கா தொழுவதற்கு என்ன இல்லை, ஆதாரம் இல்லை அப்படிங்கிறத நீங்க அதை வாங்கி படிச்சாவே போதும். இப்ப நம்ம சொன்னா தானே கூட்டி சொல்லியிருப்பாங்க, இட்டுக்கட்டி சொல்லியிருப்பாங்கிற மாதிரியான சந்தேகம் வரும். சுன்னத்து ஜமாத் இமாமாக இருந்த அந்த நிஜாமுதீன் மன்பை அவர்கள் எழுதிய அந்த புத்தகம் இன்னைக்கு என்ன இருக்குதுன்னு சொன்னா ஃபுர்கானியா புக் டிப்போல எல்லாம் வச்சுதான் இருப்பாங்க. அப்ப அவர்கள்ட்ட வந்து நீங்க என்ன செய்யலாம், அதை தபால் மூலம் வாங்கி அதை நீங்க படிச்சு பார்த்தாவே தெரியும் தராவீங்கிற பேர்ல ஒரு தொழுகை இல்லை, இரவு ரக்காத்துக்கு ஆதாரம் இல்லைங்கிறது ரொம்ப தெளிவாக என்ன செஞ்சிருப்பாங்க, எழுதியிருப்பாங்க. ஆனா என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் இந்த இரவு ரக்காத்தை வந்து நடைமுறையில கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி இந்த பிதஅத்துக்கு வந்து அவங்க மேல பழிய போட்டு போயிடுவாங்க. யார் மேல? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்காங்களா இல்லையா, அவர்களுடைய ஆட்சியில என்ன செஞ்சாங்களாம், நீங்க வந்து இரவு ரக்கா தொழுவீங்கன்னு உத்தரவு போட்டாங்களாம். அது வந்து எப்படி வருதுன்னா, அண்ணன் உமர் இப்னுல் ஹத்தாப் அமர ரஜுலன் யுஸல்லி பிஹிம் இஸ்ரீன ரக்கா, அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஒரு இமாமுக்கு சொன்னாங்களாம், நீங்க வந்து இருபது ரக்காத்தை என்ன செய்யுங்க தொழுவீங்கன்னு சொல்லி கட்டளை போட்டாங்க.
அப்படிங்கிற மாதிரியான இந்த தகவல் முசன்னஃப் இப்னு அபி ஷைபா அப்படிங்கிற நூல்ல யஹ்யா இப்னு சயீத் அப்படிங்கிறவனுடைய பெயரால என்ன செய்யப்படுது, அறிவிக்கப்படுகிறது. இதை மையமாக வச்சுதான் என்ன செய்யறாங்கன்னா அந்த இருபது ரக்காத்தை நடைமுறைப்படுத்துறாங்க. ஆனா இது வந்து நம்ம ஏற்கத்தகுந்த ஒரு விஷயமாக இல்லை. ஏன்? இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் அவர்கள் இப்படி செய்தார்கள் என்று சொல்வதாக இருந்தால் அவர் காலத்துல வாழ்ந்தவர் தானே அதை சொல்ல முடியும். கட்டளை போட்டாங்கன்னு யார் சொல்ல முடியும்? இப்ப நான் சொல்ல முடியுமா உமர் காலத்துல இப்படி கட்டளை போட்டாங்கன்னு? நானும் சொல்ல முடியாது, நீங்களும் சொல்ல முடியாது. ஏன்? அவங்க காலம் வேற, நம்ம காலம் வேற. அப்ப இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய இந்த யஹ்யா இப்னு சயீத் அப்படிங்கிற ஆள் இருக்கிறாரு பாத்தீங்களா, உமர் அவர்கள் இப்படி கட்டளை போட்டாங்கன்னு நம்ம நேரடியாக உட்காந்து பார்த்த மாதிரி சொல்றாரு. ஆனா உமர் காலத்தில் இவர் பிறக்கவே இல்லை, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல இவர் வாழவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவல் எல்லாம் என்ன செய்யறாங்க, முசன்னஃப் இப்னு அபி ஷைபாவில தான் இது இருக்கிறது ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டுல. ஆனா இந்த ஹதீஸினுடைய தராதரம், அதே மாதிரி இந்த ஹதீஸை வந்து ஏற்க தகுந்த ரீதியில இல்லைங்கிற காரணமெல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கு, தெளிவான முறையில சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேற ஒரு இமாமுக்கு உத்தரவு போட்ட செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அந்த செய்தி ஆதாரபூர்வமாக இருக்கிறது. என்ன செய்தி? அமர் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபை இப்னு காப் அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி இருக்கிறார்ல, அப்ப அவருக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க. தமீமுத்தாரமி, தமீமுத்தாரமி என்ற ஒரு சஹாபி இருந்தார். இந்த ரெண்டு பேருக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போட்ட உத்தரவு என்னன்னு கேட்டா, ஐயக்கூமா லின்னாசி பியஹதா அசரகா, மக்களுக்கு நீங்கள் இந்த ரமலான் மாதத்துல இமாமத் செய்வீர்கள் என்று சொன்னால் பதினோரு ரக்காத்தை நீங்க என்ன செய்யுங்க, தொலை வைங்க. இந்த கட்டளை யாருக்கு போட்டிருக்காங்க? அதாவது உபை இப்னு காபு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபிக்கும் தமீமுத்தாரமி என்று சொல்லப்படுகின்ற ஒரு சஹாபிக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஏன்னா அவங்க ஆட்சியில தான் இருந்தாங்க, ஜனாதிபதியாக தான் இருந்தாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, நீங்க இமாமாக நின்றால் ஐயக்கூமா லின்னாசி பிஹதா அசர் ரக்கா, மக்களுக்கு வந்து பதினோரு ரக்காத்தை என்ன செய்யுங்க, தொலை வைங்கன்னு சொல்லி கட்டளையிட்டதாக சுனல் பைஹக்கில் குப்ரா இருக்கு பாத்தீங்கன்னா, அதுல நாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தெளிவாக இருக்கிறது. இந்த ஹதீஸ்ல சர்ச்சை இல்லை. எந்த ஹதீஸ்ல அவங்க வந்து இரவு ரக்கா தொழுகையை நிறைவேற்றுமாறு உத்தரவு போட்டாங்கன்னு சொல்றாங்களோ அந்த ஹதீஸ் வந்து ஏற்கத்தகுந்த ரீதியிலும் இல்லை, அந்த ஹதீஸ் வந்து ஆதாரபூர்வமானதும் இல்லை. ஆனா ஆதாரபூர்வமான செய்தியில உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கட்டளை எப்படி வருது, பதினொன்னு தான் நீங்க தொலை வைக்கணும் என்று கட்டளை போடுறாங்கன்னு சொன்னா அப்ப இதுதானே ஹதீஸுக்கு ஒத்து இருக்கிறது. ஹதீஸுக்கு ஒத்திருக்கக்கூடிய சஹாபாக்களுடைய கருத்து, ஹதீஸுகளுக்கு ஒத்திருக்கக்கூடிய தாபீன்களுடைய கருத்து, தவ தாபீன்களுடைய கருத்து, இப்படித்தான் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஹதீஸ்ல தெளிவா இருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினொன்னுக்கு மேல தொழுததில்லைன்னு தெளிவா இருக்கும் பொழுது, இல்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து தொழுவதற்கு கட்டளை போட்டாங்கன்னு சொன்னா, இப்ப நபிகள் நாயகத்தோட நாம வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து சண்டை தானே போட வைக்கணும். அப்படி சஹாபாக்கள் இருந்துப்பாங்களா? சஹாபாக்கள் நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழிகளை வந்து உயிர்படுத்துறதுல தானே தங்களுடைய ஆன்மாக்களையே செலவு பண்ணாங்க, தியாகங்களை செஞ்சாங்க. அப்படிப்பட்டவர்கள் நபிகள் நாயகம் காலத்துல தொடர்போட இருந்தவங்க, அவங்களுடைய சொந்தத்துல இருந்தவங்க, அவர்களுடைய தோழமையை நெருங்கிய தோழமையில இருந்தவங்க. ரசூல்லா பதினொன்னு தான் தொழுதாங்க, ஆனா நீங்க இருபது தொழுங்கன்னு சொல்லி அவங்க உத்தரவா போட்டிருப்பாங்க.
போட மாட்டாங்கல்ல. அதனால இது சர்ச்சைக்குரிய விஷயமெல்லாம் கிடையாது. ரமலான் மாதத்திலையும் சரி, ரமலான் அல்லாத மாதத்திலையும் சரி, பதினோரு ரக்காத் அப்படிங்கிறத என்னது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த வழிமுறை. இந்த தராவீஹ் என்ற வார்த்தையினுடைய நேரடியான பொருள் என்ன? அது வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுங்கிறதான். ரெஸ்ட் எடுப்பதற்கு வந்து ஏன் அந்த மாதிரியான ஒரு பேரை வந்து வச்சாங்க அப்படிங்கிறதுக்குள்ள வரலாற்று பின்னணியை நம்ம சொல்லிட்டோம். நல்லதுங்களா? இதை வந்து நம்ம ஒன்பதாவது பகுதியாக இதில் வந்து நம்ம பதிவாக்கி இருக்கிறோம். இன்னும் சில செய்திகளை அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.